பழனி வரச்சொல் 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 கோயம்புத்தூர். அடியா ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பன் அண்டி வந்ததுல நீ முடக்கத்துக்கு விட கேட்டுட்டு நிக்கிற இல்லையா? இன்னிலிருந்து மாற்றம் கொடுத்துறனாயா? நான் சொன்ன கடுவுக்குள்ள உனக்கு முடிவு கட்டி பேர் வாங்கி கொடுத்துறேன். இது சத்திய வாக்கு. வா, துணிஞ்சு நடத்து, மத்ததை நான் பாத்துக்கிறேன். முத்துக்கல்ல சுட்டு போயிரு, காரியத்தை முடிச்சு கொடுத்துறப்பா. அடியா கடை இன்னைக்கு தொழில் சரியில்லை, வியாபாரம் சரியில்லை, இன்னைக்கு தலைக்கு மேல சுமை சேர்ந்து போச்சு, சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியல. பேரிங் கடை கோயம்புத்தூர் உண்டா இல்லையா? இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை செலுத்தி வாங்கிட்டு போற. இன்னிலிருந்து மாற்றத்தை கொடுக்கறனப்பா, புரிஞ்சுதா? அதே மாதிரி செக்குல இன்னைக்கு சிக்கி தவிச்சு வந்து நிக்கிற, இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. தொழிலை பெருக்கிற, செல்வாக்கு பெருக்கிற, கடன் நீ கொடுத்தனாயா? இது சத்தியவா. இந்தா புடிச்சுக்கோ, இந்தா எடுத்த பக்கம் விசர சொல்லு. ரொம்ப தூரத்துல அடியா இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில சொன்னது சொன்னதுதான், உத்தரவு போட்டாச்சு. துணிஞ்சு நீ தான் முயற்சி பண்ணணும். கூடவே வந்து நின்னு காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா? நான் சொன்ன அம்மாவாக்கு இன்னிலிருந்தே மாற்றம் தர்றேன். இந்த புடிச்சுக்கோ, துணிஞ்சு போ. இந்த அப்படி திருவண்ணாமலையில இருந்து வந்திருக்குது, வர சொல்லு. ஐயா போட்டி மகன், நான் எப்படி இந்த கத்தி மொன மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெரிய வந்து நிக்கிறியப்பா. உன்ற வட்டி அத்தனைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்த்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இல்ல மத்திராணி காலில் ஈட்டி கீட்டி பாயுதப்பா. இதுல இருந்து மீட்டு கொடுத்து இன்னைக்கு தேவையில்லாத பேரெல்லாம் வந்து நிக்குது. இன்னைக்கு அலங்கோல மரபொருளா சொல்றேன், புரிஞ்சுதா? அலங்கோலப்பட்டு நிக்குது. இதுக்கெல்லாம் விட கொடுத்து நோவு நொடியை நீக்கி எனக்கு பேர் வாங்கி மொத்தத்துல உன்ற வட்டி அத்தனை படுகளஞ்சாஞ்சி போச்சப்பா. இதை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? கொஞ்சம் உஷாரா போல, ஏமா இல்லைன்னா அவ பேரு கட்டிட்டு இருவாங்க ஐயா, புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 3 அமாவாசை வரணும், முடியுமா? வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய், உங்க வீட்டு வாசப்படி மண்ணு ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியில கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. இந்த கருப்பை நான் இருக்கேன்னாயா முடிச்சு கொடுத்துட்றேன். இது சத்தியமா சொல்லு, புரிஞ்சுதா புரியலையா? இந்த போ.
ஐயா காரைக்குடி. ஐயா என்னடா உள்ள வந்து வெளியே சிரிச்சு நிக்கிற? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், காரண காரியத்தோட காரியம் நடக்குதா ஐயா? புரிஞ்சுதா? இந்த கருப்பை என்னைக்குமே பொய்யாடு எடுக்க மாட்டேன், புரிஞ்சுதா? அதே மாதிரி தாய் இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாம் கொஞ்சம் உனக்கும் உனக்குண்டு நிக்குது. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, அடுத்த அமாவாசை இந்த அடியா வர்றதுக்குள்ளார காரியத்தை நல்லபடியா முடிச்சு வெளிநாடு முடிக்கொட்டலாமாயா, புரிஞ்சுதா? அதே மாதிரி குடும்பத்துல எந்த விதத்திலும் சிக்கல் பண்ணிக்காது, புரிஞ்சுதா? கொண்டு வந்து சேர்த்த வேண்டியது எம்பொறுப்பு. கொண்டு வந்து பட்டி ஒண்ணு கூடி கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துட்ற. இந்த புடிச்சுக்கோ வாதாய். சொல்றது புரிஞ்சுதா புரியலையா? இன்னிலிருந்து மாற்றம் தரப்பா.
என்ன பக்கத்து பைக் நீங்க போங்கம்மா, நீங்க போங்க.
அடியா ஒட்டி மகனே, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? மொத்தத்துல பட்டி அத்தனையுமே படுகளும் சாஞ்சு போச்சு. உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற. இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை பாயிண்ட் போறியா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்து நின்னு அரண்மனை ஒண்ணு தழுவி நிக்குதா உண்டா இல்லையா? 5 ஆண்டு காலம் ஆயிப்போச்சு. என்ன போட்டது போட்டபடி கிடக்குது. இதை மீட்டு கொடுத்து குடும்பத்தில் இருக்கிற சிக்கலுக்கு விட கொடுத்து வேறு வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிற்கிறாயா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை செலுத்தி பாயிண்ட் போற. இன்னையிலிருந்து முண்டி கட்ட உடைக்கிறனாயா, நீ தான் உசாரா புடிச்சுக்கோன்னு போட்டி கொடுத்து கொண்டாடி இதே பட்டியல் உனக்கு பேர் வாங்கி அரண்மனை கட்டுறதுக்கு உத்தரவு போறனாயா வாங்க. அதே மாதிரி குபேர மூலையில போய் 9 செங்கல், குபேர மூலையில 9 செங்கல், 9 செங்கல் தாயி 5 ஆண்டு காலமா கட்டடம் சும்மா கிடக்குது, புரிஞ்சுதா? என்னைய நினைச்சு 9 செங்கல் கலவையோட எடுத்து வெய்யி கட்டடம் நிக்காம நடத்தி கொடுத்துருப்போம். ஒரு கனி காவு கொடுத்துருவோம் நாங்க, புரிஞ்சுதா? இந்த அடியா ஒரு கனி காவு கொடுத்துட்டு அங்க செங்கல் வைக்கணும். போ வர மத்ததுக்கு நான் கூட வந்து நிக்கிறேன்.
கொஞ்சம் பின்னாடி தள்ளி போய்க்கு, முன்னாடி வராது.
முறப்பாடணும் அடியா. இந்த அங்கர கருப்பன் கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? எடுத்த காரியம் நீ கை கூட மாட்டேங்குது. இதை மீட்டு கொடுத்து மொத்தத்தை சொல்ல போனா படுகளம் சாஞ்சு போச்சப்பா. இந்த படுகளத்தை மீட்டு கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஒண்ணுக்கு பயப்பட வேண்டாம். இந்த பால் கருப்பு கோட்டையில உன்னை அள்ளிப்படி வந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்து இன்னையில இருந்து இந்த நிமிஷம் உனக்கு தசை காமிக்கிறப்பா, புரிஞ்சுதா? கட்டை உடைக்க வேண்டியது என் பொறுப்பு. 3 அமாவாசை வந்து என் பட்டியல் நிக்கணும். வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லானையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முறை மீண்டு கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுத்தோம். சொன்னது புரிஞ்சுதா? ஓ வரம்போ.
போங்க, அது புரிஞ்சு
அடியா தாயி, தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்குது, உண்டா இல்லையா? உங்க அதே மாதிரி அகலக்கால் வைக்கிறிய, கொஞ்சம் மெதுவான்னு இல்லை, புரிஞ்சுதா? என் பட்டியல வந்து புத்த கையேந்திட்டு நிக்கிற. உன்னை படிக்கு படி மீட்டு கொடுக்கறனாயா. இப்பவே தலைச்சமா நிறைய நிக்குது. அது போக இன்னொரு சமயம் செமத்தோணு அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? வாகனம் ஒண்ணு வாங்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு நிக்கிறியாப்பா. அவசரப்படாத, பட்டினா வீணா போயிரு, புரிஞ்சுதா? நான் சொன்ன கெடு வரைக்கும் பட்டியல் வந்து சில தொழில் முறையில ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துறேன். அதுக்கப்புறம் படிப்படியா மீட்டு பேர் வாங்கி கொடு, புரிச்சுக்கோ. இந்த தொழில் முறைக்கெல்லாம் வச்சுக்கோ, இந்த இல்லத்துல வச்சுக்கோ.
சொல்றது புரிஞ்சுதா? போ வரோம். முறை முறை அடியா, நான் சொன்னதத்திலே மனசுல வாங்கிட்டியா? கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உனக்கு கூட வந்து நின்னு உனக்கு கொட்டி கொடுத்து கொண்டாடி இந்த பாலத்துக்கு கருப்ப நானுக்கு நாயா தசகாமிச்சு முடிச்சு தரவா. இந்தா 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 சொன்னது புரிஞ்சுதா?
புரியுது.
போ வரம்.
அதான் போங்க, பேசுங்க, பதில் பேசுங்க.
அடியா, ஓரியாட்டா பூரியாட்டா சிக்கலு சொத்து பிரச்சனை உண்டா இல்லையா? இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்குதாயா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போறேன். இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு அத்தனைக்கு மாற்றம் கொடுத்துட்றேன். நான் சொன்ன கெடுவுக்குள்ளார இந்தா புடிச்சுக்கோ. வாங்க, பயமில்லாத வாங்க. ஒண்ணு இந்தா இந்தா நீ பாட்டுக்கு உண்டான முயற்சி பண்ண வம்புக்கெல்லாம் போகக்கூடாது. போட்டாட்டு காரியத்தை எப்படி நடத்துறேன்னு பார்ப்போம். போறோம். தாயே, ஒட்டி மகளை உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? இன்னைக்கு அத்தனை காரியம் படுகளம் சாஞ்சு போச்சு. இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை செலுத்தி வாங்கி சொன்னேட அத்தனை மனசுல வாங்கிட்டீங்களா? இன்னையில இருந்து இந்த டேட்டுக்கு கூட வந்து நிக்கிறனாயா வர்ற அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுத்துறேன், முடிச்சு கொடுத்துறேன். முடிச்சு போ வரம்போ. ஐயா தாயி, ஒண்ணு கலங்க வேண்டாம். என்னை நம்பி வந்தாச்சுல்ல. இன்னைக்கு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போதில்ல. இன்னைக்குல இருந்து கூட வந்து நின்றப்பா. புரிஞ்சுதா? உள்ள ஆளு வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? கைக்கு அடக்க மாட்டேங்குது, சிக்கலா வந்து நிக்குது. இன்னையில இருந்து மாற்றத்தை கொடுத்து நான் சொன்ன கடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்தேன். முடிச்சுக்கோ. இந்த போ வரம்போ. முகம்பூசி தறிவாச்சு.
ரெண்டு கொத்து உள்ள தள்ளிடுமா?
அடியா தாயி, இந்த ஆங்கார கருப்பு கோட்டையில் வந்து இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போகுது உண்டா இல்லையா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல தான் உனக்கு மாற்றத்தை கொடுப்பனாயா? புரிஞ்சுதா பண்ணா? இன்னைக்கு படுகளம் ஜாஞ்சி போச்சு. நோவு நொடி சிக்கலுக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. நீ உலகமே சுத்திட்டு வந்தாச்சு. நோவு நொடி மேல முடியல. மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, மத்த பக்கம் என்னென்னமோ சொல்றாங்க. இதுல இருந்து விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா? தாயே, இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து அடியான காப்பாத்தி மங்களியத்தை காப்பாத்தி கொடுத்துட்டா, பேர் விலங்கு கொடுத்துட்டா எனக்கு என்ன செய்ய? தாயி எனக்கு பூசை கொடுத்து, புரிஞ்சுதா? எனக்கு பூசை கொடுத்து வேற மக்களுக்கு பசியாத்தி அன்னதானத்துக்கு உன்னால முடிஞ்சதை செய். இந்த அப்படி போ வர்றேன் போ. இந்த தாய் ஒண்ணு மேல் கைகெல்லாம் தேய்ச்சி தண்ணி வாத்தி போடு, விட தர்றேன் போ.
டக்கு டக்குன்னு பேர் சொல்லு.
எடப்பாடி அட ஒட்டி மகன், இன்னைக்கு தொழில் நல்லபடியா நடக்கணும். என்ன இல்ல மத்திய தடுமாறிட்டு நிக்குது உண்டா இல்லையா தாயி? இல்ல மொண்டிக்கட்டுல போடுறாங்க ஆயா. இன்னைக்கு மொண்டிக்கட்டு உடைக்கிறனப்பா. அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு தொழில் முறைக்கு பேர் வாங்கி வாகன தொழிலுக்கு உத்தரவு போட்டு மூணு, அதாவது மூணு தொழிலுக்கு உத்தரவு போட்டு கொடுத்தனாயா. அதே மாதிரி சொத்துல எல்லாம் இன்னைக்கு எல்லாம் எதிரிக்கு விளையாண்டு பாக்குறானுங்க. மொத்தத்துல படுகளம் சாஞ்சி நிக்குதப்பா. ஓ மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. இன்னையில இருந்து முடிச்சு கொடுத்தாரு. இந்த அப்படி தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கா. இந்த தாய் தனியா வாங்கு.
தனியா பாக்கணுமா? அந்த கையில எடு.
கையில் எடு. அப்ப இந்த நெய்
மாத்தி கொண்டு வந்துட்டியே, நான் என் மேல தப்பு இல்லையே.
வெண்ணெய் தானே வாங்கிட்டு வர சொன்னாரு. என்ன வெண்ணெய் வெண்ணெய் இல்லை நெய்.
வெண்ணெய் வெண்ணெய் வாங்கிட்டு வரணுமாய்யா?
சரி, வார வாரம் வாங்கி
ஒண்ணு கவலைப்படாத, அதுக்காக ஒண்ணு வருத்தப்படாத, ரெண்டு பேரும் சங்கடப்பட வேண்டாம். கட்டி வழி விடுறனாயா, நீயே முயற்சி பண்ணாலும் கொண்டு வந்து சேர்த்த முடியாது. நான் நினைக்கணும், புரிஞ்சுதா? கொஞ்சம் ரெண்டு மனுஷா போய் என் பட்டியல் நின்று போச்சு, உன்னை சொல்லல, புரிஞ்சுதா? ரெண்டு மனுஷா என் பட்டியல் வந்து நின்று போச்சு, அதுதான் வெண்ணெய் நெய்ய போச்சு. உஷாரா புடிச்சுக்குவியா? உனக்கு வாரிசு வேணும் அப்படின்னா என்னை புடிச்சு நில்லு, விட கொடுக்கறனப்பா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த இது முதல் மென்னு தின்னு, இந்த இதை நீ முதல் மென்னு தின்று, இந்த இதை உரிச்சு தின்னு போடு. இதை உரிச்சு அடுத்த வாரம் வெண்ணையோட வந்து நில்லு, வரம் கொடுத்தா ஓகே போடு. இந்த முகம் மூச்சு தள்ளி பாரு. அடியா ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போகுது. இன்னிலிருந்து இந்த நிமிஷம் இருந்து உனக்கு உத்தரவு கொடுத்துறனாயா, ஒண்ணு பயப்பட வேணாம். இந்த பாத்து கருப்பு கோட்டையில உனக்கு அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்துற வாங்கிப்பா.
போடு.
இந்த அப்படி சோதனையில ஜெயிச்சிட்டுனா, சோதனையில ஜெயிச்சிட்டுனாடா, ஜெயிச்சிட்டுனான்னு கேக்குறேனே, கொஞ்சம் எடை போட்டு வந்து நின்னுச்சு.
சரி சரி.
இந்தா
என்ன சாமி இருக்கு?
இந்தா சோத்துக்கு போட்டு தின்னு. இந்தா இது எடுத்து பக்கமே கூட அப்படி வீசி, புரிஞ்சுதா? போப்பா எடுத்துக்க, முடிஞ்சதை எடுத்து கொடுத்துட்றா.
வாங்க பேசுங்க, தள்ளி நிற்கணும்.
ஐயா இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல உங்களுக்கு உத்தரவு போட்டுறேன், புரிஞ்சுதா? இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் இல்லம் வந்து சேருவேன். இல்லத்தை சுத்தபத்தமா வச்சுக்கா, மொண்டிக்காட்டு அத்தனை எடுத்து வீசிட்டு அள்ளிப்படியால் தொழில் முறைக்கும் சரி இல்லத்துக்கும் சரி கூட வந்து நின்ற, புரிச்சுக்கோ.
வாங்க
ஐயா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கி போகுது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வந்து கூட வந்து நின்னு உனக்கு முத்துமா காமிச்சிருந்தாரு, புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து நான் கூட வந்து நின்னுவேன், நீ தான் உஷாரா புடிச்சுக்கோ. இந்தா புடிச்சுக்கோ. யா ஒட்டி மகனே, ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து உனக்கு வேணுங்கிறது அத்தனை நடத்தியாச்சப்பா, உனக்கு கலக்க வேண்டாம்.
ஆமாங்கப்பா. சரிங்க.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு ஒண்ணு காரியம் ஒண்ணு பாக்கி நிக்கி தொட்டி வியாபாரம், அந்த தொட்டி வியாபாரத்தை முடிச்சு கொடுத்துறேனப்பா.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறவனுக்கு எல்லாரும் பக்கம் இல்லாம நான் கூட வந்து நிக்கிறேனா இல்லையா?
சரி, நிற்கிறீங்கப்பா.
அதே மாதிரி ஒண்ணு பயப்பட வேண்டாம். சரி, அதே மாதிரி இன்னொரு வரமும் கேக்குறீங்க.
ஆமாங்க.
சரி போ, நீ கேட்டு எதை மாட்டேன்னு இருக்கிற, முடிச்சு கொத்தணும்.
சரிங்கப்பா.
என்ன பக்கத்தில் பேசுங்க, போங்க, டக்கு டக்குன்னு பேசுங்க.
அடியா இன்னைக்கு இல்லமெல்லாம் தடுமாறி போச்சு. இந்த இல்லையா அடியா, ஒண்ணும் கலங்க வேண்டாம்.
ஆமாங்க.
இன்னைக்கு கடகண்ணி எல்லாம் பாக்கியா நிக்குது, அதெல்லாம் தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது.
ஆமாங்கப்பா.
இல்லத்துக்குள்ள கொஞ்சம் நிம்மதி இல்லாத நிக்குது.
ஆமாங்க.
இதுக்கெல்லாம் விட கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
கொட்டு மிளகு சத்தா கொண்டாடி போடலாம், புரிஞ்சுதா?
சரிங்க.
இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கி போது இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்து நிக்கிறனப்பா.
ஆமாம் சார்.
ஒண்ணும் கலங்க வேணாம். அரண்மனையில உட்கார வச்சிடலாம்.
சரிங்கப்பா.
நீ என்னை நம்பித்தானே வந்துட்டு இருக்கிற.
ஆமாங்கப்பா.
ஓ உத்தரவு போட்டு தரமுடி சொன்னது புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. புரியுதுங்க.
ஒன்னா கிட்ட ஒண்ணு கொடுத்துருங்க.
என்ன போ அண்ணா.
கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா. குட்டி மகன் நான் எப்படி இந்த கத்தி முனமேல இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமுதி ஆறா பெரிய நிக்க பட்டியல வந்து நிக்கிறியப்பா. எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல. இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி நல்லபடியா இந்த காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியப்பா. உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் கையேந்தி பார்த்தாச்சு, கையேந்த முடியல. கடற்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்குது, முடிச்சு கொடுத்துறேனப்பா. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 3 அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற அமாவாசைக்கு போஸ்ட் சாமானத்தோடு 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய், அது போக மஞ்சத்தூள், இவ்வளவு மஞ்சத்தூளில் கட்டி என் பட்டியல் கொண்டு முறை செலுத்தி முறை பாயிண்ட் போக சொல்லு, உத்து போட்டு நல்லபடியா முடிச்சு மாட்டேன்னு சொல்றது மறுகாலம் தாஞ்சி போடலாம்.
சரிங்க.
இந்த புடிச்சுக்கோ, நான் வர்றேன். அடியா இங்க வந்தங்காட்டி தலை தப்பிச்சுது, புரிஞ்சுதா? இன்னைக்கு பகையாளி பங்காளி பகையாளி இன்னைக்கு தலை எடை போட்டுட்டு பாக்குறாங்க. இதுக்கெல்லாம் விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நின்னு உனக்கு காரியத்தை முடிச்சு கொடுத்துறேனப்பா. இது சத்தியமா. இந்த புடிச்சுக்கோ, இந்தா எப்படி வேணாலும் பண்ணிக்கோ, போ வரம்பா. அடியா தாயி போட்டி மகன் இன்னைக்கு தொழில் முறை எத்தனை இன்னைக்கு படுகளம் சாஞ்சி நிக்குது. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்குது. எல்லாம் சவால் போட்டு பாக்குறாங்க. அந்த சவாலை எல்லாம் விட கொடுத்து எனக்கு கைப்பற்ற வேண்டியது கைப்பற்றி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அதெல்லாம் உனக்கு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை சொல்லி பயன் போற. நான் சொன்ன கடுப்புல அந்த ஓரியாட்டம் தூரியாட்டத்துக்கு விட கொடுத்தாருனப்பா. விட கொடுத்து உனக்கு நல்ல பையன் வாங்கி கொடுத்து இதே பட்டியல உன்னை பேர் வழங்க வச்சிருந்தப்பா. ஒன்னும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி ஒரு முறை ஒண்ணு கேட்டுட்டு நிக்கிறேன்.
சரிங்க.
சொல்லுங்க.
நீயும் கேட்கற அடியானும் கேட்கற, அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையா இரு, புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் உத்தரவு கொடுக்கறனாயா. அதே பட்டியல வாழ வச்சு தர்றேன், கொஞ்சம் பொறு. இந்த அப்படி இந்திரடி போ வரப்போ எடுத்த பக்கமே விசிற சொல்லப்பா.
சரி.
போ டக்கு டக்குன்னு பேச.
அடியா தாயி போட்டி மகனே, நான் எப்படி இந்த கத்தி முனமேல இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிதாயா. போன நேரத்துல சொன்னது அத்தனை மனசுல வாங்கிக்கியா.
சரி, வாங்க.
இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை சொல்லி போயிட்டு போறோம். இன்னையில இருந்து உன் ரேட்டு கூட வந்துக்குது. இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்த பாதை. இந்த அடியா நீ ஒண்ணு அடியான ஒண்ணு வச்சு போ வரணும்.
போ பாண்டி போ அண்ணா. கூப்பிட்டு சொன்ன பேச.
தாயே சமாளிக்க முடியலையா? இன்னைக்கு இல்ல மத்தனையுமே இன்னைக்கு உன்னை எடை போட்டு பாக்குதாயா. எடை போட்டு பார்த்த கண்ணு இன்னைக்கு நாளைக்கும் தகரிமானாலும் மீட்டு தந்துடுறேன், புரிஞ்சுதா? அத்தனை அனுபவத்துக்கு விட கொடுத்துறனாயா. உள்ள அழுது வெளியே செஞ்சாலும் இங்க நிக்க முடியாது. என்னை நம்பி வந்து நிக்க சொல்லு. 3 அம்மாவாசிக்குள்ளார முத்தா முடிச்சு கொடுத்தாரு, புரிஞ்சுதா? வர்ற அமாவாசை அன்னைக்கு 9 கனி அரைப்படி நல்லா முறை செலுத்தி மறந்துட்டு போயிட்டு போதாய். சொன்னது புரிஞ்சுதா? பண்ணா போ வரப்போ.
அடியா ஓட்டி மக உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. இன்னைக்கு எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. சாணே என்ன முளைஞ்சிருக்குது. இன்னைக்கு கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம இன்னைக்கு தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. எத்தனையோ பக்கம் போயாச்சு, விட கிடைக்கல. கடைக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்கிற உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து நான் கூட வந்து நிக்கிறனாயா. 3 அமாவாசை வரும் வந்து நில 3 அமாவாசைகள் முடிச்சு கொடுத்துறேன்ப்பா.
சரிங்கப்பா.
வர அமாவாசை அன்னைக்கு 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறதுல வாங்கிட்டு போ. முத்து மூணு காமிச்சு முடிச்சு கொடுத்தேன். இது சத்தியவா. போ வரப்போ. தாயி என்னயா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதா? தொழில் முறைக்கு உத்தரவு போட்டாச்சு, துணிஞ்சு நடத்த சொல்லு. அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டுறனாயா. அதே மாதிரி சில பட்டிக்குள்ள கொஞ்சம் நடக்கமா இருக்குன்னு கவலைப்படுறியா? அதெல்லாம் எந்த விதத்துலயும் குறை வராதாயா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். உன்ற வட்டிக்கும் பேர் வாங்கி உனக்கு முத்துமுகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்துறனாயா. இந்தா புடிச்சுக்கோ. ஓ முடிச்சு தரப்போ. ம் வேற என்ன வேணும்? வேற ஒண்ணு வேணும். அதெல்லாம் குறை வராதப்பா, புரிஞ்சுதா? ஜோசிக்காரன் சொன்னா, பாடக்காரன் சொன்னா, அவன் சொன்னா, இவன் சொன்னான்னு சொன்னியா? தாயி இந்த பாலத்து கருப்பு நிற்கிற போது கிட்ட நாட முடியுமா? அதெல்லாம் உனக்கு இல்லை, இருக்கு அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேனாயா. என்னை நம்பி வந்து நிக்கோன்னு புரிஞ்சுதா? நான் பாதுகாத்துருவோம்ல, ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னொன்னு வேணும். இந்த இதை தொழிலுக்கு வச்சுக்கோ. இந்த என்ன வேணாலும் பண்ணிக்க, கூடி சீக்கிரம் வரம் கொடுக்கணும். ஐயா எல்லாம் கொஞ்சம் காசு கூட பத்தவே மாட்டேங்குதே, என்ன பண்றது தெரியாத முடிச்சுட்டு நிக்குதே. ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பும் கோட்டையில உனக்கு எடை போட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுத்தனாயா. இது சத்தியவா, கூடி சீக்கிரம் விட தரம்போ. சொன்னது புரிஞ்சுதா? போ வரம்போ. ம் வா பொண்ணா ஓட்டி மகா. இன்னைக்கு அடியா நில குழஞ்சு வந்து நிக்குதப்பா, நில குழஞ்சு வந்து நிக்குது. இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாய்யா. சொன்னது சொன்னதுதான். உங்க காரியத்தை முடிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு, புரிஞ்சுதா? இன்னையிலிருந்து கூட வந்து நின்று தெசகாய் கொடுக்க குடிச்சுக்கப்பா. உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குது. ஒண்ணு பயப்பட வேண்டாமாய்யா. என்னை வந்து ஏடு கேட்டாதான் காரியம் நடத்துவேன் இல்ல, என்னை நினைச்சு நடத்து கூட வந்து நிக்கிற. ஓடு.
ஒட்டி கட்டுல கிடக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? ஒட்டி மகன் இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு சேதாரமாகி இன்னைக்கு உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, இன்னைக்கு இதெல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஒட்டி மகா உனக்கு கலங்க வேண்டாம் தாய், உனக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லை, மீட்டு கொடுத்து உன்னை வாழ வச்சு தர வேண்டியது என் பொறுப்பு தாயி. 3 அமாவாசை வரணும்னு முடியுமா? 3 அமாவாசை வந்து பொண்ணு வந்து நிக்க சொல்லு, உனக்கு பேர் வாங்கி கொடுத்து பட்டிக்கு எல்லாம் குறையில்லாம நீ மீட்டு கொடுத்தனாயா? அதுவா உள்ளத்துக்குள்ள போட்டு குழப்பிட்டு நிக்கிறியே. சில விஷயம் வெளியே சொல்ல வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அத்தனையுமே தாமரை மலர்ற மாதிரி மலர வச்சு கொடுத்துறனாயா, புரிஞ்சுதா? அத்தனை நீக்கி கொடுத்துறேன். வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு மனசு மோரா திருப்பி வாங்கிட்டு போதாயி. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறேன், பேர் வாங்கி போடலாம். இதை தலைதேச தனி பார்த்துட்டு ஒன்னு ஆத்து ரசம் போட்டு குடிச்சு மற்ற எப்படி வேணாலும் பண்ணிக்க. நாயா குழந்தை வரா, குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லி அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல வந்து கை ஏந்திச்சு நான் வாரிசு தர்றேன்னு சொன்னேன். உண்டா இல்லையா? ஆண் வாரிசு கொடுத்தாச்சாயா? அதுக்கு வந்து எங்கிட்ட பார்த்தா முறையா செலுத்தி முறை வாங்கிட்டு போறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமப்பா. இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறேன், அருகு போல தலைஞ்சு ஆளா மரம் தலையுமா தலை வச்சு இந்த பட்டியல பேர் வாங்கி உன்ற குறிப்புக்கு கூட வந்து நிக்கிறேன். எப்படி வா. வாங்கு. ஐயா, எத்தனை வேதனை, எத்தனை சோதனை உண்டா இல்லையா? தாய் மருத்துவ உலகமே மலைச்சிருச்சு உண்டா இல்லையா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். குழந்தை இல்ல, வாரிசு இல்ல, அதெல்லாம் உருவாகாது அப்படி இப்படி சொல்லி பயந்து அதுல கட்டி இதுல கட்டி அதுல வளர்ச்சி இல்ல அப்படின்னு எல்லாம் சொல்லி உன்னை ஆளா பிறந்த அவதூறா போட்டு என் பட்டியல வந்து இதே மாதிரி அழுது வந்து நின்னையாயா, நான் ஆண் வாரிசு தாரேன், நானே வந்து உனக்கு பிறக்கிறேன் அப்படின்னு சொல்லி உனக்கு உத்தரவு கொடுத்தனாயா? அதே மாதிரி இன்னைக்கு உத்தரவு கொடுத்தாச்சு உண்டா இல்லையா? அதே மாதிரி உனக்கு அதே மாதிரி கேட்டுட்டு வந்து நிக்கிறியாயா? குடு கொடுத்தனாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம் பாப்பா, புரியுதா? இதே மாதிரி உன்ற வாரிசு என் கையில வாங்குவேன், இது சத்தியமா. இந்த அப்படி ரெண்டு பேரும் முடி போதுமா? போதாய். இனி தொழில் முறைக்கு செல்வாக்குக்கு கூட வந்து நிக்கிற. இந்த புடிச்சுக்கோ.
ஐயா இன்னைக்கு அமாவாசை நாள் கொஞ்சம் என்னை கட்ட அஞ்சு நடந்து நிற்கிறேங்கடா, புரிஞ்சுதா? அதனால பாத்துக்க, ஏடு கருப்பும் பாத்துக்கிறேன்னப்பா, புரிஞ்சுதா? நேரம் தாண்டி போயிட்டு இருக்குது. வா
சாமி பதில் பேச போட்டு போட்டு டக்கு டக்குன்னு.
கும்பிட்ட முறைய வர்ற அமாவாசைக்குள்ள உத்தரவு போறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த போக்குவரத்துல வச்சுக்கா, போக்கூட வரும்.
முன்னாடி வந்துருங்க.
அதே மாதிரி ஆனா ஒரு அடியாளம் வந்து சேலத்துல இருந்து என்ன தகடு தகடு நாலு மூலையில மறைச்சு வச்சிருக்குது. தகடு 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 மந்திரம் நாலு பக்கம் மூணு புதைச்சு வச்சிருக்குது. வந்து நிக்க சொல்லு, நந்து நிக்க சொல்லு. தகடு நாலு மூலையிலே மறைச்சு வச்சிருக்குது. அந்த உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. உண்டா இல்லையா? மந்திர மாயா இன்னைக்கு சிக்கல் போட்டு இன்னைக்கு புதைச்சு வச்சு நிக்கிறப்பா, புரிஞ்சுட்டியா? அதை எடுத்து அகட்டால முதல் தூக்கி நெருப்புல போட்டு ஏறி பார்க்கலாம், புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னொன்னு இருக்குதப்பா,
வீட்டிலேருந்து
இன்னொரு தகடு இருக்குது.
சரி.
என்னடா கற்பனையே அட போட்டு பாக்குறான் பாடுற. ஏடா அதையும் எடுத்து நெருப்புல போட்டு ஏறி, அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம், நான் கூட வந்து நிக்கிறேன். போய் மாற்றத்தை கொடுத்தாச்சு, நீ உஷாரா புடிச்சுக்கோனு, கொட்டி கொடுத்து கொண்டாடி போடுவேன். நல்லது பண்ணி கொடுத்தா அடையாளம் போட்டு சொல்லியாச்சு, அத்தனை மீட்டு கொடுத்துட்றேன். அதே மாதிரி தேவாதிகளுக்கு செய்ய வேண்டியதை போய் செஞ்சு போடு. எனக்கு என்ன செய்ய, எனக்கு பூசை கொடுத்து பொங்க மோகம் காமிக்கணும்னு சொல்லி வைக்கிறேன். உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். போ வரம்போ. எல்லாம் மந்திரம் மாயம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்பி நிற்கிறீங்களா இந்த தங்கங்க? அதையெல்லாம் நினைக்காதீங்க. அத தேவாதிகளை வந்து கையேந்துங்க, புரிஞ்சுதா? நான் மந்திர மாயா நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், இருக்குதப்பா. எல்லாம் ஏமாத்து உலகம். என்ன தேவாதிக்கு மீறியடா. <laughs>